ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா Kovakkai poriyal. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கோவக்காய் நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா தின் சைஸில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னாக தான் கட் பண்ணணும், அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப குண்டு குண்டாக கட் பண்ணிட்டோன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. அதனால் தின் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோவக்காய் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கோவக்காயில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மறக்காமல் கோவக்காய் வீக்லி ட்வைஸாவது சாப்பிடுங்க. Because இந்த கோவக்காய் வந்து ஹார்ட் டிசீஸ் அப்புறம் டைஜஷனுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் கோவக்காய் வீக்லி ஒன்ஸாவது சாப்பிடுங்க, இல்லை ட்வைஸாவது சாப்பிடுங்க. கோவக்காய் சாப்பிடாம மட்டும் இருக்காதிங்க. அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி தின் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாக தான் இருக்கணும், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் எல்லாம் சேர்த்திக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. கோவக்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்படின்னு கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. நல்லா கிளறி விடுங்க. பார்த்திங்களா, உப்பு போட்டதுக்கப்புறம் தான் நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஸோ அதனால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் நான். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கோவக்காய் நல்லா காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். மிளகாத்தூள் எங்களோடது வந்து காரம், அதனால் 1.5 ஸ்பூன் போட்டாலே பயங்கர காரமாக இருக்கும். பாருங்கள், இன்னி கொஞ்சம் வேகணும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இன்னி கொஞ்சம் வேக விட்டாலும் செம்ம சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா, இவ்வளோதாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஆனால் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சுடு சாப்பாடில் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க.